ध्यानम् चक्राकारं महत्तेजः तन्मध्ये परमेश्वरी जगन्माता जीवधात्री नारायणी परमेश्वरी व्यूहतेजोमयी ब्रह्मानन्दिनी हरिसुन्दरी।
அனைவருக்கும் வணக்கம் ஐயா. இன்றைய வீடியோவை வந்து எல்லாருமே பார்க்கக்கூடிய ஒரு வீடியோங்க. இந்த வீடியோவை பார்த்தீங்க அப்படின்னாவே ரொம்ப மனசுக்கு பல பேர்த்துக்கு சந்தோஷத்தை கொடுக்கும். நாங்கள் சொல்லக்கூடிய வார்த்தைகளை மட்டும் தயவு செய்து முழுமையாக தெளிவாக கேளுங்க. கேட்டிங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு புரியும் இந்த கோவில் எங்கே இருக்குது அப்படிங்கிறது தான். சரிங்களா? இந்த கோவில் வந்து கொல்லிமலை அடிவாரத்தில் தாங்க இருக்குது. நாமக்கல் மாவட்டத்திலேருந்து முத்தக்காப்பட்டிக்கு வந்துட்டீங்க அப்படின்னா முத்தக்காப்பட்டியிலேருந்து இரண்டு கிலோமீட்டர் தொலைவில் இருக்குதுங்க ஒட்டி பெரியசாமி கோவில் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அழகான ஆலயம். இந்த வழியாகவும் வரலாம். ராசிபுரத்துலேருந்து சேந்தமங்கலம் முத்தக்காப்பட்டி வந்தீங்கனாலும் இப்படி இந்த வழியாகவும் போகலாம். இது வந்து திருச்சி போகிற ரோட்டில் தான் இருக்குதுங்க ஐயா. சேந்தமங்கலத்திலேருந்து கொஞ்சம் பிரிஞ்சு இப்படி கிராஸ் வழியாக போனீங்கன்னா திருச்சி போகிற வழியில தான் இந்த அழகான ஒட்டி பெரியசாமி கோவிலுங்கிறது இருக்குது. நிறையா பேர் ஒட்டி பெரியசாமி கோவில்னு யாரும் சொல்லி போட கிடையாது. பெரியசாமினா பெரியசாமி கோயில் மட்டும் பேசி போட்டிருப்பாங்க. இதுக்கு உண்மையான பெயர் வந்து ஒட்டி பெரியசாமி கோவில் ஆலயம். மேலே கொல்லிமலைக்கு மேலே இருக்கிறது மாசி பெரியசாமி கோவிலுடைய ஆலயம் வந்து குடிசை பகுதியில் தான் வாழ்ந்துட்டு இருக்குது. இந்த ஒட்டி பெரியசாமிக்கு வந்து அட்டையெல்லாம் போட்டு மரத்துக்கடியில் அட்டையெல்லாம் போட்டு அழகாக அமைச்சிருக்கிறாங்க. மாசி பெரியசாமி கோவிலுக்கும் ஒட்டி பெரியசாமி கோவிலுக்கும் நேருக்கு நேராக இருக்கிறதாக மக்கள் கூறுறாங்க. இந்த கோவிலுக்கு வாழ்க்கை நான் தான் இப்போ முத முத நான் நானே போகிறேங்க. இதுவே நானே நாமக்கல் மாவட்டத்திலே இருக்கிறேன். நான் இது வரைக்கும் போனதே கிடையாது. இப்போ தான் இந்த கோயிலுக்கு நான் போனேங்க. இந்த பாதைகள் எல்லாமே போகிற வரைக்கும் கோவிலில் போய் ஜாயின் பண்ணுற வரைக்கும் இறைவனை தரிசிக்கிற வரைக்கும் பாதைகள் அழகாகவே அமைச்சிருக்கிறாங்க. எந்த ஒரு குறையும் கிடையாதுங்க. கோவிலில் ஒரு விதிமுறைகள் உண்டு. இதில் வந்து ஃபோட்டோஸ் மட்டும் எடுக்கக்கூடாதுன்னு மட்டும்தான், ஃபோட்டோ வீடியோ எடுக்கக்கூடாதுன்னு மட்டும் சொல்லியிருக்காங்க. கருவறையும் எடுக்கக்கூடாதுன்னு சொன்னாங்க. எல்லா கோயிலையும் விதிமுறைகள் இதுதான். பணம் சம்பாதிக்கிறதுக்கு உண்டான வழிமுறைகளை ஒவ்வொரு கோயிலையும் விதிமுறையை அமைச்சு தான் இருக்கிறாங்க. அதுக்கு நம்ம ஒன்றும் பண்ண முடியாதுங்க. அதையும் தாண்டி கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான் வீடியோ அந்த கருவறையை வீடியோ எடுத்திருக்கிறோம். அந்த ஒட்டி பெரிய சாமியை வீடியோ கண்டிப்பாக நீங்களும் பார்த்து தரிசிக்கலாம். இந்த ஒவ்வொரு கோயிலையும் நீங்கள் தரிசிக்கிறதுக்கு எங்கள் சேனல்லையும் நீங்கள் கண்டிப்பாக வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. அது மட்டும் கிடையாத ஒவ்வொரு உலகத்தில் பல இடங்களில் இருப்பீங்க. சரிங்களா? ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு குறைகள் இருக்கும். இதுதான் ஒட்டி பெரியசாமி கோவிலோட ஸ்டாப்பு. இங்கே இறங்கி தான் நாம் போகணும். இங்கேருந்து மினி பஸ்ஸு கூட போகுது. இதுதாங்க ஒட்டி பெரியசாமி கோவிலுடைய அழகான ஒரு ஆலயம்.
அப்படியே உள்ளே போன உடனே, முன்னாடி போன உடனே அழகாக நம்மளை வரவேற்பு வரவேற்பு கொடுத்துச்சு. வாங்க அப்படின்னு ரொம்ப ஒரு மகிழ்ச்சியும் சந்தோஷத்தையும் கொடுத்துச்சுங்க. உள்ளே போனோம் அப்படின்னா முன்ன முன்ன போன உடனே வந்து மரங்கள் பூராமே வானத்துக்கும் பூமிக்கும் அப்படி உயர்ந்த மரமாகவும் அடர்ந்த மரமாகவும் நிறைய மரங்கள் இருந்ததுங்க. அழகாக இருந்தது பார்க்கறதுக்கு. குறி இதில் வந்து சோசியம் பார்க்குறவங்களும் உள்ளே இருக்காங்க. எல்லா தே- இறைவனுக்கு என்னென்ன பொருள் தேவையோ எல்லா பொருளுமே இதில் வாங்கிக்கலாம். நிறைய கடைகள் இருக்குது. நாங்கள் வந்து மற்ற நாள் போனதுனால கொஞ்சம் கூட்டம் கம்மியாக இருந்தது. ஏன்னா நாங்கள் வீடியோ ஷூட் பண்ண போகிறதுனால அமாவாசை வெள்ளிக்கிழமெலாம் நாங்கள் வந்தோம்னா கண்டிப்பாக இதில் வந்து நம்ம வீடியோ இவ்வளோ தாராளமாக ஷூட் பண்ண முடியாது. அதுக்காக தான் மற்ற நாள் போய் நாங்கள் இந்த வீடியோவை ஷூட் பண்ணியிருந்தோம். இந்த வேல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேர் வேண்டுதலுக்காக தான் வந்து சூலத்தை வந்து அடித்து கொண்டு வந்து வேண்டுதலுக்காக வந்து காணிக்கையாக செலுத்தி இருக்கிறாங்க. ஒரு தம்பி வந்து வீடியோ ஷூட் பண்ணதை வச்சு தான் நாங்களும் வீடியோ ஷூட் பண்ணிக்கிட்டு இருந்தோம், ஷூட் பண்ணோம். இதில் வந்து குடிபோதைக்கு அடிமையானவங்களுக்கு கயிறு கட்டுறாங்க. ஒவ்வொரு குடும்பத்தாரும் தெளிவாக கேட்டுக்கோங்க. இங்கே வந்து கயிறு கட்டிக்கிட்டு போயிட்டா குடிபோதையை நிறுத்திடுவாங்க அப்படிங்கிறது ஒரு ஐதீகம் வரலாறு உண்டு. அந்த ஒரு நம்பிக்கைக்காக இங்கே கயிறு கட்டிக்கிட்டு இருந்தாங்க. இதுதான் இந்த ஆலயம் பாருங்க. இந்த ஒட்டி பெரியசாமியோடைய கருவறையாவுடைய ஆலயம். கீழே பாருங்க, ஒரு சின்ன கற்பூரமாக எரிஞ்சிக்கிட்டு இருக்குது. நல்லா தெளிவாக பார்த்தீங்கன்னா மேலே வச்சிருக்கிறத வந்து அந்த கருவறை அந்த சிலைகள். கீழே பார்த்தீங்கன்னா நல்லா நோட் பண்ணி பார்த்தீங்கன்னா கற்பூரம் பாருங்கள் கீழ் பகுதியில் எரிஞ்சிக்கிட்டு இருக்கும். அதுதான் சின்ன ஆதி காலத்தோடைய உருவக்கல் சிலைகள். அதில் தான் வந்து எல்லாமே முன் பூஜைகள் அதில் தான் பண்ணுவாங்க. அதுக்கு மேலே தான் வடிவமைச்சிருக்காங்க. இதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா கூரையெல்லாம் இதை வச்சு பார்த்தீங்கன்னா தகரமெல்லாம் போட்டு நல்லா சூப்பராக அமைச்சிருக்கிறாங்க. நிறைய பேர் இந்த கோவிலுக்கு வர்றது வரலாறாக இருக்குது. நிறைய பேர் கேள்விப்பட்டவங்க இந்த கோயிலுக்கு போகாதவங்க யாரும் இருக்கவே மாட்டாங்க. அற்புதமான கோயில். நல்லா ஒரு ஒரு பணம் காசு போயிடுச்சு, ஒரு பொருள் போயிடுச்சு அப்படின்னா இது இங்கே இந்த கோயிலையும் அதே தான் வந்து ஏதாவது ஒரு யாராவது வந்து நமக்கு ஒரு எதிரியோ தவறு பண்ணிட்டாங்க அப்படின்னா நியாயமான வேண்டுதலாக இருக்கணும். உங்கள் பக்கம் நியாயம் இருந்து நீங்கள் கண்டிப்பாக கோழியை கொண்டு வந்து இந்த வேலெலாம் சுற்றி குத்திட்டு போயிட்டீங்க அப்படின்னா, வேலில் குத்திட்டு போயிட்டீங்க அப்படின்னாவே போதும், அந்த இறைவன் தண்டிச்சிடுவாருங்கிறது ஒரு வரலாறு. மக்களுடைய நம்பிக்கையும் மக்களும் இதை தான் அங்கே விசாரிச்சதில் அதை தான் சொன்னாங்க. இப்படி வந்து புகழ்பெற்ற இடமாக இருக்குதுங்க. இந்த கம்பீரமான அந்த சூலத்தெல்லாம் பார்க்கும் பொழுது பயத்தை ஒரு வகையில் எங்களுக்கு உருவாக்குச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கீழே நல்லா நோட் பண்ணி பாருங்கள். கீழே வந்து கற்பூரம் எரியுது. அந்த கற்பூரம் எரியறதுக்கு கீழே தான் உண்மை ஆதி காலத்தோடைய பெரியசாமியோடைய வடிவங்கள் அதுக்குள்ளே தான் இருக்குது. சரிங்க, இதுதான் என்னோட, என் பேர் சக்திவேல். இதுதான் என்னுடைய புகைப்படம். நீங்கள் தெரியாதவங்க தெரிஞ்சுக்கோங்க. எங்கெங்க உங்கள் முகத்தை காட்டவே இல்லை அப்படின்னு நீங்கள் தெ கவலைப்பட வேண்டாம். இதுதான் வந்து என்னுடைய முகங்கள். இது வந்து நாகாத்தம்மன் கோவிலுங்க. இதுலேயும் வந்து நிறைய பேர் வேண்டுதல் வச்சுட்டு வராங்க. சுற்றி வட்டத்தில் எல்லாருமே. இது அண்ணன், அண்ணன் பேர் வந்து கருப்பண்ணன். இவரும் நாங்கள் எல்லாம் தான் இந்த கோயிலை போய் ஷூட் பண்ணுறதுக்காக போயிருந்தோம். இந்த கோவிலெல்லாம் அப்படியே ஷூட் பண்ணிவிட்டு சுற்றி பார்த்துட்டு மனசுக்கு ரொம்ப சந்தோஷத்தோடு நாங்கள் அங்கேருந்து பார்த்துட்டு வந்தோம். நிறைய பேர் வந்து ஃப்ரெண்ட்ஸுங்க, பசங்க எல்லாமே வந்து டூ வீலர் டூ வீலரில் தான் அதிகமாக வராங்க. டூ வீலரில் வந்துட்டால் ஃப்ரீயாக இயற்கையெல்லாம் ரசித்து பார்க்கலாம், அழகாக இறைவனை பொறுமையாக இருந்து ரசித்து பார்த்துட்டு போகலாங்கிறதுக்காக வராங்க. வெளியூர் மக்கள்லாம் வராங்கன்னா காரு அந்த மாதிரி வாகனத்தை எடுத்துகிட்டு வராங்க. இல்லை எங்களால் எதுவுமே இல்லை அப்படிங்கிறவங்க ஒரு மினி பஸ்ஸு வருது இந்த கோயிலுக்கு. முத்தக்காப்பட்டியிலேருந்து வருது, நாமக்கல்ல இருந்து வருது. அந்த பஸ்ஸு வந்து பஸ்ஸு மூலிமா வந்தீங்கன்னா கோயிலுக்கிட்டே கொண்டு வந்து விட்டுருவாங்க. இப்படி ஒட்டி பெரிய சாமி கோயிலுக்கு போகணும் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னாவே அவங்க ஸ்டாப்பு இங்கே கோயிலே கொண்டு வந்து இறக்கி விட்ருவாங்க. பஸ்ஸு வசதியும் உண்டுங்க. அது எந்த டைமுங்கிறது தெரியலை. நீங்கள் வந்து நாமக்கல்லில் போய் விசாரித்து பார்த்தீங்கன்னா முத்தக்காப்பட்டி வந்துட்டிங்கனாவே உங்களுக்கு கோயிலுக்கு என்ட்ரிவான மாதிரி தான். ஏன்னா கோயிலிருந்து அழகாக போய்க்கலாம், முத்தக்காப்பட்டியிலேருந்து அழகாக போய்க்கலாங்க. இங்கே எல்லாமே பூரா மரந்தாங்க. வானத்துக்கு உயர்ந்த மரமாகவும் நல்ல நிழல் காட்சியாகவும் காட்சிகளாகவும் அழகாக இருந்தது. கெடா வெட்டுறதும் பொங்க வைக்கிறதும் சாவை அறுக்கிறதும் இங்கேயே இருந்து சாப்பிட்டு போகிற விசேஷமும் இங்கே வளமுறையாக இருக்குதுங்க. இங்கே ஆட்டுக்கல், அம்மிக்கல் எல்லாமே இருக்குது. இங்கேயே வந்து கெடாயை வெட்டி எல்லாம் பூரா சமையலுக்கு தேவையான பொருள்லாம் கொண்டு வந்து இங்கேயே சமைச்சு சாப்பிட்டு நல்லா நிம்மதியாக போகிறாங்க. பக்கத்தில் சில ஓடைகள்லாம் இருக்குங்க. அந்த ஓடையில் இப்போ நாங்கள் போன க டைமில் வந்து தண்ணிகள் வரல. மழைக்காலமாக இருந்ததுன்னா நீரோட்டங்கள் அதிகமாக வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி நேயர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் எல்லாமே ஷூட் பண்ணி பார்த்துட்டோம். இந்த இயற்கையை ரொம்ப அழகாக ரசித்து பார்த்துட்டோம். பாருங்கள், இன்னும் வந்து வானத்துக்கு உயர்ந்த மரங்கள்லாம் எவ்வளோ அழகழகாக இருக்குதுங்கிறத ம அந்த ஷூட் பண்ணியிருக்கிறோம். கோயிலையும் வந்து இந்த கோயிலை பற்றி உங்களுக்கு முழுமையாகவும் நான் சொல்லியிருக்கிறேன். உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட் இருக்குது, சந்தேகம் இருக்குது அப்படின்னா உடனடியாக எங்களுக்கு வந்து கமாண்டில் சொல்லுங்கள். இது மட்டும் கிடையாதுங்க, ஈடு போடுற விஷயத்த லாஸ்ட்டாக ஒரு முறை சொல்கிறேன். தயவு செய்து உங்கள் பக்கம் நான் இருந்தால் மட்டும் போடுங்க, இல்லைன்னா போட்டவங்களே இறைவன் தண்டிச்சிடுவான் அப்படிங்கிறது ஒரு ஐதீகம் உண்டு. அதனால் உங்கள் பக்கம் எந்த தவறும் இல்லை, எனக்கு வேணும்னே அகராதிக்காக வரான் அப்படின்னா கோழியை கொண்டு போய் இந்த கோயிலில் வேலில் சொருவிட்டீங்க அப்படின்னா அவங்க அப்படியே அழிஞ்சிடுவாங்கங்கிறது மட்டும் உண்மையான சம்பவங்க.
உங்கள் பக்கம் தவறு வச்சுக்கிட்டு நீங்கள் குத்துனீங்க அப்படின்னா அந்த கோழி எப்படி உயிர் துடி துடிச்சு சாகுதோ அதே போல் நீங்களும் இறந்துடுவீங்கிறத மனசில் நல்லா தெளிவாக தெரிஞ்சுக்கோங்க. அநியாயத்துக்கு போக வேண்டாங்க. நியாயத்துக்காக நம்ம போராடுவோம். இறைவன்கிட்ட வந்து நம்ம போராடுறது இது மட்டும்தாங்க. நம்மளுடைய மனசில் உள் மனசில் என்றைக்குமே ஒரு கோயிலுக்கு போகிறீங்க அப்படின்னா சில பேருக்கு கண்ணை மூடி கோயிலுக்கு போகணுங்க, இறைவனை தரிசனம் பண்ணுவாங்க. என்றைக்குமே அழகாக இருக்கும் அந்த வடிவத்தை பார்த்து ரசித்து கும்பிடுங்க. அப்போ முழு அருள் கிடைக்கும். எந்த கோயிலுக்கு போனாலுமே கண்டிப்பாக வந்து டோக்கன் போட்டு போகாதீங்க. இலவசமாக போய் தரிசனம் பண்ணுங்க. அதுதான் உங்களுக்கு முழு பலன் கிடைக்கும், உங்கள் வாழ்க்கையை மாற்றும். சரிங்களா? ஏன்னா பல பேர்கள் வந்து பார்த்திங்கன்னா சபரிமலைக்கெல்லாம் போகிறவங்கெல்லாம் வந்து பல காலமாக தவம் இருந்து நடந்து நடப்பயணமாக போகிறவங்களும் உண்டு. இப்போ வந்து பழனி மலையாக பழனிக்கு போகிறவங்களும் நடப்பயணமாக போகிறாங்க. அதே மாதிரி சபரிமலைக்கு போகிறவங்களும் நடப்பயணமாக போகிறாங்க. அந்த கஷ்டத்தை அவங்க பார்க்காம இறைவன் மேலே வேண்டுதலை வச்சு போகிறவங்க அந்த காரியமெல்லாம் நிறைவேறும். காசுக்கு கோயிலுக்கு இடமே கிடையாதுங்க. இன்னும் பல விஷயங்கள் வந்து பல ரகசியமான விஷயங்கள்லாம் கண்டிப்பாக ஒவ்வொரு வீடியோவில் நாங்கள் சொல்லுவோம். அதை கண்டிப்பாக நீங்கள் தெரிஞ்சுக்குங்க. இது அனைத்துமே என்னுடைய சொந்த முடிவாக என்னுடைய சொந்த வார்த்தைகளாக நீங்கள் நினைக்க வேண்டாம். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொருத்தர்கிட்ட பெரியவங்க கிட்ட கேட்டுத்தான் நாங்கள் ஒவ்வொரு விஷயத்தையும் உங்ககிட்ட நாங்கள் பகிர்ந்துக்கிறோம். இதுதாங்க வந்து பாருங்கள், எவ்வளோ அழகாக வானத்துக்கும் பூமிக்கும் உயர்ந்த மரம், பெரிய பெரிய மரங்க, ஆலம் மரங்கள் எல்லாம் பூரா காட்சி கொடுத்தது இந்த கோவிலில். நல்லா நிழல் பகுதியாகவும் அழகாக இருந்தது. கொஞ்ச நேரம் அந்த கோயிலை அமர்ந்துட்டு அங்கிருந்து நாங்கள் இருந்து இந்த கோவிலை விட்டு விடைபெற்று நாங்கள் வெளியேறினோம். மீண்டும் ஒரு உண்மை சம்பவத்தோட அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.